கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய வேத வசனம் Malachi 3:16. அப்பொழுது கர்த்தருக்கு பயந்தவர்கள் ஒருவரோடு ஒருவர் பேசிக்கொள்வார்கள், கர்த்தர் கவனித்து கேட்பார். கர்த்தருக்கு பயந்தவர்களுக்காகவும் அவருடைய நாமத்தை தியானிக்கிறதுக்காகவும் ஞாபக புஸ்தகம் ஒன்று அவருக்கு முன்பாக எழுதப்பட்டிருக்கிறது. கர்த்தர் மகிமை உண்டாவதாக. இந்த வசனத்தை பார்த்தீங்கன்னா, கர்த்தர் சொல்ல ஒரு காலத்துல இப்படி நடக்கும் அப்படின்னு மல்கியா தீர்க்கதரிசி சொல்றாரு. இந்த ஒருவர் ஒருவர் பேசிக்கொள்வார். கர்த்தருக்கு பயந்தவர்கள் ஒருவர் ஒருவர் மீட் பண்ணும்போது அவங்க கர்த்தரை குறித்த காரியங்களை பேசுவாங்க அப்படின்னு சொல்லுது. அதே மாதிரி அவருடைய நாமத்தை தியானிக்கிறவர்கள், இப்போ யாரெல்லாம் கர்த்தரோட நாமம் தியானிக்காங்களோ அவங்களை குறித்து இப்போ ஒரு ஒரு பர்சன், ஒரு ஒரு நபர் வந்து கர்த்தரோட நாமத்தை அதிகமாக தியானிச்சுட்டு இருக்கார், கர்த்தரோட நாமத்தை தியானிச்சுட்டு இருக்காருன்னா அவருடைய பேர், அவருடைய இது கர்த்தருடைய ஞாபக புஸ்தகத்தில் எழுதியிருக்கு. அப்படி அதாவது கடைசி நியாயத்தீர்ப்பு காலத்துல இதெல்லாம் வரும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. நம்மளும் நம்ம வாழ்க்கையில இதுக்கு முன்னாடி நம்ம வந்து சபைக்கு நம்ம கொஞ்சம் கர்த்தரை அறிஞ்சவங்களா இருப்போம். ஆனா நம்ம இதை ஒரு கிறிஸ்டின் ஃபேமிலியா இருப்பாங்க. ஆனா அதே மாதிரி கிறிஸ்தவர்கள் நம்ம கூட சபையில் உள்ளவங்களை இப்போ நேர் பேசும்போது நம்ம எதை குறித்து பேசுவோம்? அநேக காரியங்கள் குறித்து பேசுவோம். நம்ம உலக காரியங்கள் குறித்து பேசுவோம், அந்த மாதிரி காரியங்கள் குறித்து பேசுவோம். ஆனா நம்ம வந்து அதுக்கெல்லாம் ஒரு சில பேசுவோம். ஆனா அதுலயே காலத்தை ஓடிட்டு இருப்போம்ல. அப்படி இல்லாம இந்த நேரத்தில் நம்ம பழைய லைஃப்க்கு மன்னிப்பு கேட்டு இனி ஒரு காரியத்துல முதல் கர்த்தருக்கு நம்ம நல்லா பயப்படுவோம். பயப்பட்டுட்டு அந்த மாதிரி பயப்பட்ட நபர்களோடு கர்த்தரை குறித்த காரியங்கள் பேசுங்க. ஆக்சுவலி நம்ம சின்ன கொஞ்சம் நேரம் நம்ம டெய்லி அதுக்குன்னு இடம் நேரம் ஒதுக்கணும்னா அது கண்டிப்பா நம்மளோட ஆவிக்குரிய வளர்ச்சிக்கும் காரணமா இருக்கும். கர்த்தரும் அது விரும்புறாரு. அதே மாதிரி அவருடைய வேத தியானிங்க, கர்த்தரோட தியானிங்க, வேத தியானிங்க. அப்போ அதுக்காக ஞாபக புஸ்தகம் இருக்கு. அது கண்டிப்பா உங்களுக்கு இந்த பூமியிலும் சாட்சியுள்ள வாழ்க்கை வாழ்க்கை செய்வார். உங்களுக்கு பரலோகத்து ராஜ்யத்துக்கு நீங்க போகும்போதும், நீங்க நம்முடைய நியாயத்தீர்ப்பு நாள் போகும்போதும் கண்டிப்பா இதுவே உங்க நியாயத்தீர்க்கும். உங்க நியாயத்தீர்த்து உங்களுக்கான பரிசு பரலோகத்துல பரிசுகள் இருக்கு. அவனோட கிரியைக்கு தகுந்த பலன் வரும். இதெல்லாம் அவனுடைய கிரியைகளை சேரும். ஆக்சுவலா நம்ம அதுக்கு ஆயத்தப்படுவோம். இந்த தினத்துல ஒரு கர்த்தரோட ஒரு ஒப்புரவாவோம், ஒரு புதிய உடன்படிக்கையை செய்து கர்த்தரோடு வாழ்வோம். பூமியிலும் சாட்சியுள்ள வாழ்க்கை வாழ்வோம். பரலோகத்துக்கு ஆயத்தப்படுத்துவோம். அநேக ஜனங்களை ஆயத்தப்படுத்த நம்ம ஒப்பு கொடுப்போம். தேவன் கிருபை செய்வாராக. ஆமென்.